ஒரு எங்கோ அமெரிக்காவிலே ஒரு இடத்திலே இருக்கின்ற ஒரு சிறுவன் ஒரு புத்தகத்தை பற்றி கேள்விப்படுகின்றான். வீம்ஸ் என்பவர் எழுதிய ஜார்ஜ் வாஷிங்டனுடைய வரலாறு அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றான். எங்கும் கிடைக்கவில்லை. ஒரு எழுபத்தைந்து சென்ட் விலை இருக்கும். அந்த விலை கொடுத்து அவனுக்கு வாங்குவதற்கு அப்பொழுது வசதி கிடையாது. கிராஃபோர்டு என்கின்ற ஒரு விவசாயியிடம் அந்த புத்தகம் இருப்பதாக கேள்விப்படுகின்றான். பல மைல் தூரம் நடந்து சென்று அந்த புத்தகத்தை தனக்கு கடனாக தருமாறு கேட்டு வாங்கி வருகின்றான். கடினமான அந்த வேலை பழுவிலும் கூட அமர்ந்து அந்த புத்தகத்தை படித்துவிட்டு தன்னுடைய ஓலை குடிசை வீட்டினுடைய அந்த கிடுகிலே அதை சொருகி வைக்கின்றான். மழை பெய்து அந்த புத்தகம் நனைந்து விடுகின்றது. அதை காய வைத்து பார்த்தும் முடியவில்லை. உரியவரிடம் சென்று மன்னிப்பு கேட்டு, இந்த புத்தகத்தை எப்படியாவது நான் விலைக்கு வாங்கி விடுகின்றேன், ஏனென்றால் அது சேதமும் அடைந்து விட்டது, என்னை அவ்வளவு கவர்ந்திருக்கின்றது, அதற்கு கூலியாக நான் இரண்டு மூன்று தினங்கள் அல்லது எத்தனை தினங்கள் நீங்கள் சொல்கிறீர்களோ உங்களுடைய பண்ணையிலே வேலை செய்கிறேன் என்கின்றார். அந்த கிராஃபோர்டு என்கின்ற விவசாயியும் சம்மதிக்கின்றார். கிட்டத்தட்ட நான்கைந்து நாட்களுக்கு மேலாக பண்ணையிலே வேலை செய்து அந்த புத்தகத்தை பெற்று வருகின்றார். அந்த புத்தகத்தை முன்மாதிரியாக வைத்து இது போல நானும் அமெரிக்காவுக்கு அதிபராக வேண்டும் என்கின்ற அந்த வீரியத்தை அந்த ஒரு புத்தகத்திலே இருந்து எடுத்துக்கொண்டு பின்னானில் அமெரிக்காவினுடைய அதிபதியாகவே ஆகின்றார். அடிமைகளின் சூரியனாக விளங்கிய ஆப்ரஹாம் லிங்கன். சொல்லிக்கொண்டே போகலாம், வரலாறு முழுவதும் எத்தனையோ உங்களுக்கான எடுத்துக்காட்டுகள். மால்கம் எக்ஸை எடுத்துக்கொண்டால் கருப்பின மக்களுடைய விடுதலைக்கு எதிராக போராடியவர். உலகம் முழுவதும் இருக்கின்ற கருப்பின மக்கள் மட்டுமல்ல, விடுதலை என்ற சொல்லை உச்சரிக்கின்ற அனைவர் மனதிலும் இன்று வரை குடிகொண்டிருக்கின்ற மிகப்பெரிய போராட்ட வீரர். அவருடைய இளமை பருவம் என்பது அத்தனை மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. அவருடைய பெற்றோர்கள் வெள்ளை இனத்தவரால் அவருடைய இனவெறிக்கு பலியாகின்றார்கள். இவரும் இள வயதிலே சூதாட்டம், கள் இப்படிப்பட்ட பல பழக்கங்களினால் சிறைச்சாலைக்கு செல்கின்றார். ஆனால் சிறைச்சாலையிலே அவருக்கு ஒரு அறிமுகம், நேஷன் ஆஃப் இஸ்லாம் எனும் அமைப்பை சார்ந்த ஒரு வாசிப்பில் அதீதமான கவனமுடைய ஒருவருடைய நட்பு அவருக்கு கிடைக்கின்றது. தொடர்ச்சியாக சிறைச்சாலையிலே புத்தகங்கள் வாசிக்க துவங்குகின்றார். அனைத்து சிறை கைதிகளும் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது மால்கம் எக்ஸ் மட்டும் வாசித்துக் கொண்டிருப்பார். சிறை கைதிகளை கண்காணிக்க காவலர்கள் வரும்பொழுது தூங்கும் பொழுது நடித்துக் கொண்டிருப்பார். அவர்கள் சென்றவுடன் புத்தகத்தை வாசிப்பார். ஒரு மனிதன் தன்னை செதுக்கிக் கொள்ள இருக்கின்ற இரண்டே இரண்டு சந்தர்ப்பங்கள், ஒன்று கல்லூரி, மற்றொன்று சிறைச்சாலை என்பதுதான் அவர் இறுதி வரை நம்பிய அந்த ஒரு விஷயம். ஏன் சிறைச்சாலையை அவர் அவ்வளவு நம்பி நேசித்தார் என்றால் அதிலே கிடைத்திட புத்தகங்கள்.
ஆங்கில அகராதியை கற்றுக்கொள்கின்றார். தினமும் இத்தனை சொற்களை கற்க வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோடு கற்றுக்கொள்கின்றார். கிட்டத்தட்ட அவர் கற்றுக்கொண்டிருக்கின்ற வார்த்தைகள் அவர் சிறையிலே இருந்து வெளியே வரும்பொழுது ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம் என்று கூறப்படுகிறது. இத்தனைக்கும் மால்கம் எக்ஸ் எட்டாவது வகுப்பு வரை தான் படித்தவர். இத்தனை விஷயங்களை எடுத்து ஆங்கிலத்தில் உரையாட, ஆங்கிலத்தில் பேச, உலக போராட்ட வரலாறுகளை அவர் கற்றுக்கொண்டதன் விளைவுதான் நம்முடைய சகோதர சகோதரிகளான கருப்பின மக்களுக்கு அவர் பெற்றுத்தந்த விடுதலை என்பது. வரலாற்றின் பக்கங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், மகாத்மா காந்தி அவர்களை பற்றி உங்களிடம் குறிப்பிட்டு சொன்னேன். அவரும் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றியவையாக மூன்று புத்தகங்களை தொடர்ச்சியாக சொல்லுகின்றார். அவர் தன் வாழ்வினுடைய ஆதாரமான சக்தியாக எண்ணியிருந்த கொள்கைகள் அகிம்சை, சத்தியாகிரகம், ஒத்துழையாமை. கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்கின்ற ஜான் ரஸ்கினுடைய அந்த நூல் அவரை பாதித்த முதல் நூல். அவரை அதனை குஜராத்தி மொழியிலே மகாத்மா அவர்களே சர்வோதயா என்று மொழிபெயர்த்தார். இரண்டாவதாக அவர் ஒத்துழைமை ஒத்துழையாமை இயக்கத்திற்கு முன் உதாரணமாக எடுத்துக்கொண்ட நூல் ஹென்றி டேவிட் தியோரோவினுடைய சிவில் டிசோபீடியன்ஸ் என்கின்ற அந்த விஷயத்திற்கான ஒரு முன்னோடியாக விளங்கிய நூல் தியோரோவினுடைய டிசோபீடியன்ஸ், சிவில் டிசோபீடியன்ஸ் என்கின்ற நூல். மூன்றாவதாக லியோ டால்ஸ்டாயினுடைய இறைவனின் சாம்ராஜ்யம் உங்களுக்குள்ளே தான் இருக்கின்றது. அவருடைய சத்தியாகிரகத்திற்கான உத்வேகத்தை இந்த நூலிலே இருந்துதான் பெற்றதாக மகாத்மா காந்தி அவர்கள் பதிவு செய்கின்றார். ஒரு புத்தகத்தை நீங்கள் திறந்து அந்த புத்தகத்தை முடிக்கும் வரை அதன் வழியாக செல்லுகின்ற பயணம் என்ன ஓட்டம் என்பது உங்களுக்கும் அந்த புத்தகத்திற்கு மட்டுமானது. ஒவ்வொரு முறையும் புத்தகம் வெவ்வேறு விதமான செய்திகளை, அனுபவங்களை உங்களுக்கு தரும். ஒரு நதியிலே நீங்கள் இரண்டாவது முறையாக காலை எடுத்து வைக்கும் பொழுது அது முதல் காலடியின் போது இருந்த நதி நீர் அல்ல. இரண்டாவது காலடி இன்னொரு ஒரு புதிய அனுபவத்தை உங்களுக்கு தரும். அதுபோலத்தான் ஒரு காவியத்தை நீங்கள் அல்லது ஒரு புத்தகத்தை நீங்கள் இரண்டாவது முறை வாசிக்கும் பொழுது அந்த புத்தகம் உங்களுக்கு புதிதாக தருகின்ற விஷயம் வேறொன்றுமில்லை, உங்களை நீங்களே புதிதாக பலமுறை உணர்ந்து கொள்வீர்கள். சுற்றிலும் இருப்பவர்களை பற்றிய உங்களுடைய பார்வை, உலகத்தை பற்றிய பார்வை, உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற பணிகள் குறித்த தெளிவு, அல்லது நீங்கள் செல்ல வேண்டிய பாதை குறித்த ஒரு துலக்கம், இவை அனைத்தையும் தர வல்லமை வாய்ந்தவை புத்தகங்கள் தான். சொல்லிக்கொண்டே செல்லலாம். ஆனால் புத்தகங்கள் தான் நம்மை செதுக்கு, இவை நம்மை வழி நடத்துகின்ற, நெறிப்படுத்துகின்ற ஒரு உளியாக நம்மோடு தொடர்ந்து வருபவை. நம்மோடு சாகும் வரை கூட தொடர்ந்து இருக்கின்ற நண்பன் புத்தகங்கள் மட்டும்தான். இப்படி செல்லும் வழியெல்லாம் புத்தகங்கள் குறித்த எத்தனையோ பொன்மொழிகள் நமக்கு காண கிடைக்கின்றன. அவற்றில் ஓரிரண்டை எடுத்து பொறுக்கி ஏதேனும் சில புத்தகங்களை நீங்கள் வீட்டிற்கு கொண்டு சென்றால் நான் மிக மகிழ்வேன். புத்தகங்கள் ஒரு சமூகத்தின், ஒரு ஒரு குறிப்பிட்ட கால வரலாற்றினுடைய பண்பாட்டு சின்னங்களாகவும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகின்ற கைவிளக்குகளாகவும் இருக்கின்றன. ஆகவேதான் ஒரு இனத்தை நீங்கள் அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் அல்லது ஒரு இனத்தின் சரித்திரத்தை நீங்கள் முற்றிலுமாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடாது, அந்த தடயங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் புத்தகங்களை முதலில் கொளுத்துகின்றார்கள். பெர்லின் நகரத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜெர்மனியின் பெர்லின் நகர வீதியிலே ஹிட்லரினுடைய நாசி படைகள் எண்ணற்ற புத்தகங்களை கொளுத்தின. புத்தகங்கள் கொளுத்தப்படும் பொழுது அதற்கான மிக முக்கிய அடிப்படை ஆதாரமான விஷயம் என்பது அந்த மக்களுடைய பண்பாட்டை மறக்கடிக்க செய்ய வேண்டும் என்பதுதான். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றிலேயே நம்முடைய யாழ்ப்பாணத்திலே கே எம் செல்லப்பா என்ற மனிதர் அதே ஆண்டிலே அங்கே புத்தகங்கள் கொளுத்தப்படுகின்றன. அதே ஆண்டிலேயே யாழ்ப்பாணத்தில் பொதுமக்களுக்காக செல்லப்பா என்ற நம்முடைய தமிழர் ஒருவர் ஒரு யாழ்ப்பாண பொது நூலகத்தை துவக்குகின்றார். எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது நூல்களோடு யாழ்ப்பாண மத்திய நூலகம் மாநகர சபையின் கீழ் அதே ஆண்டு துவக்கப்பட்டு பராமரிப்புக்கு வருகின்றது. அந்த புதிய கட்டடத்தை உருவாக்கியது யார் தெரியுமா? அதுவும் நம்முடைய தமிழர் தான், எஸ் ஆர் ரங்கநாதன். நூலகத்தின் தங்க தந்தை, நூலகர்களின் தந்தை என்று அழைக்கப்படுகின்றவர், தலை சிறந்த நூலக விற்பனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் நாள் யாழ் பொது நூலகம் உலகமறிய திறக்கப்படுகின்றது. அதற்கான வரைபடத்தையும் வரைந்தது தமிழ்நாட்டை சேர்ந்த நரசிம்மன் என்பவர் தான். தொடர்ச்சியாக தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் நூலகம், புத்தகம் இவற்றின் மீது கொண்டிருக்கின்ற பற்றிற்காக இந்த விஷயத்தை நான் மேற்கோளிட்டு சொல்கிறேன் என்றால், இன்னும் ஒரு வருத்தமான காரண காரியம் என்னவென்றால், அதே யாழ்ப்பாண நூலகம் மறுபடியும் கொளுத்தப்பட்டது. உலகமே வெட்கி தனி குனிகின்ற வகையிலே நம்முடைய தொப்புள் கொடி இன மக்களுடைய வரலாறு அழிக்கப்பட வேண்டும் என்று தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்கள் கொளுத்தப்பட்டன. ஆயிரம் ஆண்டு ஓலைச்சுவடிகள், வரலாற்று ஆவணங்கள், பழமையான நூல்கள் தட்டு தட்டாய் சாம்பலானது. நினைத்து பாருங்கள், மீட்டெடுக்க முடியாத வரலாற்றை முழுவதுமாக நாம் விட்டு கொடுத்த அந்த துயரத்தின் சாட்சியை நாம் எப்படி மீண்டும் புத்துயிர் கொடுக்க முடியும் என்றால், மீண்டும் மீண்டும் புத்தகங்களை எழுதுவதன் மூலமும் மீண்டும் மீண்டும் புத்தகங்களை வாங்கி வாசிப்பதன் மூலமும் தான் உலகத்திற்கு அழைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு மாற்றாக நாம் நம்மால் என்ற ஒரு சிறிய காரியத்தை முன்னெடுக்க முடியும். அத்தனை நூல்கள் எரிக்கப்பட்டவுடன் தமிழகத்தினுடைய தமிழருடைய வரலாறு சிதைந்துவிடும் என்று நினைத்தார்கள். அது நடக்கவில்லை. மீண்டும் மீண்டும் தமிழன் கிளைத்து எழுவான். அவனுக்கான பண்பாட்டை, வரலாற்றை அவன் தன்னுடைய எழுத்துக்களில், நூல்களில் தக்க வைப்பான் என்பதற்கான எடுத்துக்காட்டாகத்தான் புத்தகங்கள், புத்தக கண்காட்சிகள். அதனுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்வதோடு பயனும் பெற்று எடுத்து செல்கின்ற புத்தகங்களை, அதாவது புத்தக வாசிப்பு என்பதை விட புத்தக சேமிப்பு என்பது இப்பொழுது ஒரு ஃபேஷனாக இருக்கின்றது. புத்தகங்களை வாங்கி சேமிப்பதுதான் வாசிப்பது என்பது அடுத்த கட்டம். அப்படி அல்லாமல் பொழுதுகளை களவாடி நிச்சயமாக புத்தகங்களை சேமிக்காமல் வாசியுங்கள்.
வாசிக்கின்ற புத்தகங்களை வாசித்து முடித்தவுடன் நூலகங்களுக்கு நீங்கள் சென்று தானமாக கொடுங்கள். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.